Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சீரியல் கார்த்திகை தீபம். கடைசி வரை ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு ட்விஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியலோட ஒரு சூப்பரான ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போவும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி. நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு தான் அவங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ராஜேஸ்வரியை கல்யாணத்துக்கு வர வச்சு ஒவ்வொருத்தருக்கா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக்கையும் கூப்பிட்டு இவர் வந்து ராஜா என்னோட டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதை பார்த்த ராஜேஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதாவது ராஜேஸ்வரிக்கு வந்து கார்த்திகை முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்கில் அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. இவ அவரோட பேச்சை கேட்டு ரொம்பவே எப்படி பிரமிச்சு போயிருக்கிறாங்க. இதனால கார்த்திக்கோட ஃபேஸை அவங்களால மறக்கவே முடியல. இவர் எதுக்காக இங்கே டிரைவராக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையுமே சொல்றாரு. அவர் வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக, என்னுடைய குடும்பம் சேர்றதுக்காக இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வர்கிட்ட சொல்றாங்க. ராஜேஸ்வரி என்ன முடிவு எடுக்க போறாங்க? சாமுண்டீஸ்வர்கிட்ட சொல்ல போறாங்களா, இல்லை ராஜா வந்து சாரி கார்த்திக்கு ஹெல்ப் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.